ரீசெண்டாக நடந்த கரூர் பிரச்சாரத்தில் இறந்தவங்களோட குடும்பத்தை நேற்று மகாபலிபுரத்தில் தனியாக அவங்கள சந்திச்சிருக்காங்க. ஸோ அந்த வீடியோ தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் இருக்கிறவங்க பேசியிருக்காங்க. ஸோ அந்த கிளிப் உங்களுக்காக.
நாங்க எட்டு பேரும் போனோம். எட்டு பேத்துக்கு காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டாரு. கையெடுத்து கும்பிட்டுட்டு ரொம்ப அழுதுட்டாரு. நாங்க கூட தெம்பா இருக்கோம், அவர் ரொம்ப இழைச்சு போய் தான் இருக்காரு. சாப்பிட்டாரா சாப்பிடலையா அது தெரியாது, பாவம்.
காலில் விழுந்து அழுத அழுது யார் காலில்?
ஆமாங்க, அவங்க காலில் தான், அந்த பொண்ணோட அவங்க அம்மா காலில் எல்லாத்து காலிலையும் இருந்தாங்க.
இல்லை, காலில் விழுந்தானா உங்களுக்கு எந்த எந்த மாதிரி தோணுச்சு?
நம்ம புள்ள
இல்லை, எனக்கு புரியல. காலில் விழுந்தாங்கன்னா எந்த மாதிரி விழுந்தாங்கன்னா, என் கை இப்படி இருந்தது, உடம்பு இப்படி இருந்தது, கால் இப்படி நீட்டிக்கிட்டு இருந்தது, இப்படி சொல்லணுன்றீங்களா? என்ன உங்களுக்கு வேணும்? ரிப்போர்ட்டர்ஸ் மாதிரியே நீங்கள் கேள்வி கேட்கல. யார் காலில் விழுந்தாங்க, நிஜமாவே விழுந்தாங்களா, எப்படி விழுந்தாங்க, எந்த ஆங்கிளில் விழுந்தாங்க? உங்கள் கண்டென்ட்டுக்கு நாங்கள் ஊறுகாய் கிடையாது, சரியா? யார் இது? இந்த சன் நியூஸ் தான். எதுக்கு இது? தேவையே இல்லை. இந்த கேள்வியே தேவை கிடையாது. என்ன கேள்வி கேட்கணுமோ அந்த கேள்வி கேட்கல. எப்படி விழுந்தாரு, அவர் எப் எப்படி இருந்தார், விழும்போது எந்த ஆங்கிள் இருந்து நீங்கள் பார்த்தீங்க, போய் கேளுங்க. இறக்கும் போது எப்படி இருந்தார், எந்த நிலையில இருந்தார், உயிர் இருந்ததா உயிர் இல்லையா, அப்படி கேட்பீங்களா நீங்கள்? இது என்ன கேள்வி இது?
எப்படி மன்னிப்பு எடுக்குமோ அந்த மாதிரி தான் விழுந்ததுங்க.
ஒருத்தர் மட்டும்தான் இருந்தார். ஒரு பாடி கார்டு இல்லை, ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸர் இல்லை, அவருக்கு பிஏ அசிஸ்டன்ட் இந்த மாதிரி யாருமே கூட இல்லை. நாங்கள் எட்டு பேர் சேர்ந்து அவர் அடிச்சுனா கூட அந்த இடத்துல அவரை காப்பாற்றுக்காக ஆக முடியாது.
தனியாக இருக்காரு, அத்தனை பேர் வந்து அடித்தாலும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அந்த மாதிரி ஒரு இடத்துல அவங்க இருக்கும்போது எப்படி எப்படி சார் நீங்கள் பயந்துட்டாங்க, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, மக்களை கூட இந்த மாதிரி ச இந்த மாதிரி ஒரு பிரச்சனையாயிடுச்சு, சந்திக்க கூட அவங்களால முடியல, எப்படி உங்களால் பேச முடிஞ்சது? இப்போ என்ன சொல்லுவீங்க? தனியாக சிங்கிளாக போய் பார்த்துருக்காரு, ஒவ்வொரு காலில் போய் விழுந்திருக்காரு, அழுதுருக்காரு. ஒருத்தவங்க காலில் விழுறதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது.
அந்த மாதிரி தான் நாங்கள் ஃபோன்லாம் உள்ளே கொண்டு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தாங்க. ஃபோன் அதனால ஃபோன் நாங்கள் எதுவும் உள்ளே கொண்டு போகலைங்க சார். அதே மாதிரி வந்துட்டு எங்களுக்கு ஃபர்ஸ்ட் உள்ளே போனோன்னா வந்துட்டு நாங்கள் சாரி கேட்டோம். ஏன்னா வந்துட்டு நாங்கள் அவர் வந்துட்டு சொன்னது என்னன்னா, குழந்தைங்க லேடிஸ்லாம் கூப்பிட்டு வர வேண்டாம்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் நாங்கள் போயிருந்தனால சாரி சொன்னோம். அவரும் அப்புறம் இந்த மாதிரி வந்துட்டு உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனை நினச்சிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அம்மா கால் கால் பிடிச்சி அழுதாங்க. அழுதுட்டு இந்த மாதிரி சொன்னாங்க. எங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமா போச்சுங்க சார். அவ்வளோ பெரிய ஆக்டர் வந்துட்டு எங்கள் அம்மா காலை பிடிக்கும் போது நம்ம அவர் நான் நான் இங்கே இருக்கிற திரும்ப கூட அவருக்கு இல்லைங்க சார். அவர் வந்துட்டு ஆள் வீக் ஆயிட்டாரு.
மொத்தமாக உடஞ்சி உட்காந்துட்டாரு கைஸ். என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியலை. மற்றவங்க மாதிரி நெஞ்சு வலிக்குது, வயிறு வலிக்குது, தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு அவர் அரசியல் பண்ண வரல. நிஜமாவே வந்து ஒரு விஷயத்துக்கு அவர் இறங்கி இருந்து வேலை செய்யணும்னு நினைக்கிறாரு. அதை கெடுக்க யாராக இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
பேர் கந்தசாமி. என் மகன் வந்து மோகன் பேர், பத்தொன்பது வயசு. கரூர் முக பொதுக்கூட்டத்துக்கு வந்து இறந்துட்டாரு.
அதாவது இந்த இங்கே நடக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு வந்து என்னுடைய ஒய்ஃபையுமோ மற்றவங்களை கூட்டிகிட்டு வந்திருக்காங்களோ ஒழிஞ்சு என்னை வந்து பெத்த அப்பனுடைய கூட்டிகிட்டு வர மாட்டேன்னு உள்ள அலோட் பண்ண மாட்டேங்கிறாங்க. நான்.
அவங்க அப்பாவும் விட்டுட்டு போயிட்டாரு. நான் தான் பாத்துக்கிறேன். ஆஹ் அவங்க அப்பா ஒரு மாதிரி போயிட்டாப்புல விட்டு போட்டு அவங்க அப்பாவே இல்லை.
இதுக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரில. அவங்க they are separate, ஓகேவா? செப்ரேட்டாக இருக்காங்க. அவர் அவர் வேலையை பார்த்துட்டு போயிட்டாரு, இவங்க இவங்க ஃபேமிலி பார்த்துட்டு வந்துட்டாங்க. ஸோ வந்து இதுக்கப்புறம் வந்து அந்த பையன் யார் வளர்ப்பில் வளர்ந்துக்கிட்டு இருக்கானோ, யார் கூட இருக்காங்களோ அவங்கள தான் கூட்டிகிட்டு போக முடியும். கோர்ஸ் உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது, நீங்கள் கேட்கறதுக்கு உரிமை இருக்குது. பட் இப்போ அந்த பையன் யாரோட வளர்ப்பில் அவன் வளர்ந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஒரு விஷயத்த பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. ஸோ நீங்கள் அதை நோட் பண்ணுங்க. யார் இப்போ அந்த பையன் அந்த பையன் இப்போ யார் வளர்த்துட்டு இருக்காங்க அவங்கள தான் கூட்டிகிட்டு போக முடியும். அவங்க ப்ராப்பராக கூட்டிகிட்டு போயிட்டாங்க. எப்படி இருந்தா ஒருத்தர் எப்படி இருந்தா ஒருத்தர் இப்போ இப்படி சுத்திக்கிட்டு இருக்கார்.
கோவமெல்லாம் கிடையாது. என் பையன், என் மகன்.
அதே மாதிரி அவர் கரூர்ல போட்டியிடுவாரு, இட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க.
நான் இப்ப காட்டுறது நான் இப்ப காட்டுறது கரூர் மக்கள்,
வெற்றி பெறுவாரா? அப்ப அவர் கரூர்ல நிக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க.
கண்டிப்பா நின்னா அவர் அவர் தான் சிஎம் அவர்.
கரூர்ல பேசப்பட்ட மக்கள்
கரூர் மக்களுக்கு அவர் மேல ஒரு வருத்தமோ கோவம்?
கண்டிப்பா கிடையாது.
அவங்க தான் பேசுறாங்க.
தப்பா அவர் மேல இல்லைங்கிற மாதிரி தான் மக்கள் பாக்குறாங்க. அதனால ஓட்டு போடுவாங்க அவங்களுக்கு தான். மக்களுக்கு கோவங்கிறது அரசாங்கத்து மேலதான் இருக்கு, அவர் மேல கிடையாது. நான் வந்து திமுக காரன், சரிங்களா?
உங்களை மாதிரி வந்து என்னது டிவிகே அவுட்ஃபிட்ஸ் போட்டுட்டு இந்த ஷால்ஸ் போட்டுட்டு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு நான் அந்த மாதிரி டிவிகே கட்சி தான், ஆனால் வந்து ஏன் இப்படி அப்படின்னு தெரியல அப்படின்னு ஒருத்தவங்க வந்து பேசலை. நிஜமாவே திமுக காரர் வந்து பேசுறாரு.
ஆஹ் மக்களுக்கு அவர் மேல கோவம் கிடையாது. பெண்கள் ஓட்டு அதிகமா இருக்கு. ஒரு எம்ஜிஆர் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஆள் அவரு. இந்த இந்த காலகட்டத்துக்கு காலம் போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட எம்ஜிஆர் அவர் தான் சொல்றேன்.
ரொம்ப கஷ்டப்படுறேன் சார். ஒரு வாரமா சாப்பாடு கூட இல்லாம கிடக்கும் சார். இந்த வய போன வேதனை இல்ல, சுத்தமா தூக்கமே இல்லாம கிடக்கும் சார். நம்ம எனக்கு மருந்தை கொடுத்துட்டு சாக வேண்டியதான் சார்.
இந்த இந்த வீடியோவில் போயிட்டு கமெண்ட் செக்ஷனில் பார்க்குற அத்தனை பேர் வந்து துணை முதலமைச்சரை வந்து டேக் பண்ணி வச்சுருக்காங்க. But no response. என்ன என்ன இது வந்து இந்த மாதிரி ஒன்றும் நடக்கலை அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து சாமானிய எளிய மக்கள் வயிற்றுல தான் அடிச்சிட்டு இருந்தீங்க, விவசாய வயிற்றுல அடிச்சிட்டிங்கன்னா அடுத்த வேளை சாப்பாடுக்கு நம்மளாம் எங்கே சார் போவோம்? அதை யோசிச்சு பாருங்க. ஜூம் பண்ணி ரீபோஸ்ட் ஆகிற வீடியோ பார்க்குறீங்க, போஸ்ட் பார்க்குறீங்க, இந்த மாதிரி வீடியோவும் பாருங்க, என்ன பிரச்சனை நடக்குது அப்படின்னும் பாருங்க. அப்பதான் தெரியும் கரண்ட் சினோரியோல என்ன நடக்குது, என்ன கோ த்ரூ பண்ணிட்டு இருக்காங்க, மக்கள் அழுகுறாங்க சார், அதை பாருங்க.
வந்து தளபதி கரெக்டான அப்டேட் விட்டுருக்காரு. ஸோ டூ ஹவர்ஸ் பிஃபோர் தான் விட்டுருக்காரு. என்னன்னா, திமுக காரர்கள் வீட்டுக்கு போக வேண்டிய நேரம், வீட்டில் உட்காந்து டிவி பார்க்க வேண்டிய நேரம் தான்.
கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம பாதிக்கப்பட்ட குடும்பத்தை பார்த்துட்டு இப்படி எல்லாம் பேச தோணுது.
இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொஞ்சம் கூட விவஸ்தை இருக்கா? எல்லாத்தையும் தூக்கி போட்டே போ, செத்து போனா போ, விஜய் நான் பார்க்க போறேன். சோ அந்த ஒரு மனநிலை தான் சிரிச்சுக்கினே பஸ்ல ஏறுறாங்க. ஒரு சோகம் இல்லைங்க, செத்து முப்பது நாள் தான் ஆகல. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அழகா பஸ்ல ஏறி விஜய் கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு போறாங்க.
இல்ல நான் கேக்குறேன், உனக்கு.
இல்லை, எனக்கு என்னன்னா, இறந்து இறந்து போனவங்களை பற்றி இவ்வளோ ஃபீல் பண்ணி பேசுகிறாங்களே, இறந்து போனவங்க அந்த அந்த வீட்டில் போயிட்டு நீ விசிட்டாவது பண்ணியிருப்பியா? கிடையாது. அவங்களுக்குன்னு ஒரு வாய் சோறாவது நீ போட்டிருப்பியா? கிடையாது. இப்படி நடந்துருச்சேன்னு ஆறுதல் சொல்லியிருப்பியா? கிடையாது. எதுவுமே கிடையாது. அவங்க என்ன கரண்ட்டாக இப்போ கோ த்ரூ பண்ணுறாங்கன்னு ஒரு இழவும் தெரியாமல் நீ எப்படி நீ பாட்டுன்னு பேசுகிற? மென்டல் மாதிரி எப்படி பேசுகிற நீ? எப்படி பேசுகிற நீ? கொஞ்சமாவது மண்டையில் அறிவுன்னு ஒன்று இருக்கா? அவங்க என்ன கோ த்ரூ பண்ணுறாங்க? ஒருத்தவங்க வீட்டில் இறப்பு விழுந்திருக்கு, அதுலேருந்து ப்ராசஸ் ஆகி அதை தாண்டி வர்றதே வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். அவங்கள பார்த்து நீ இப்படி ஒன்று பேசுறியே, உனக்கு என்ன அந்த நாற்பத்தோரு பேர் வந்து விஜய் மேலே வந்து என்னது தப்பு, இவர் இவரால் தான் அது நடந்துச்சு அப்படின்னு சொல்லலை, அதனால நீ இப்படி வந்து எஃபர்ட் போட்டு ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்க.
தான் இந்த பேஜை உள்ள போய் பார்த்தா ஃபுல்லா விஜயை கழுவி ஊத்துறது தான் அந்த வேலையை. விஜய் அதை எப்படி எல்லாம் அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளவுக்கு அசிங்கப்படுத்துறது தான் இந்த இந்த பேஜ். இதுக்காகவே அந்த பேஜ் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த பேஜுக்கு வந்து முப்பது லட்சம் இவங்க செலவு பண்ணியிருக்காங்க. நம்ம செந்தில் பாலாஜியோடைய கட்டுப்பாடற்ற கூட்டம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து ஒரு பத்தாயிரம் செலவு பண்ணியிருக்காங்க. பண்ணி இவங்க பண்றாங்க அப்படின்ற விஷயம் வந்து தாவேக்காவினருக்கு தெரியாது. அவங்க வந்து நேத்து அந்த
கலைச்சிடுவாங்க, கட்சியை கலைச்சிடுவாங்க, லியோ டூக்கு வெயிட் பண்ணுங்க, லியோ டூக்கு வெயிட் பண்ணலாம். நான் அப்ப நாங்களாம் பைத்தியக்காரங்களாக்கா சொல்லுங்க.
விஜய் விஜய் வந்து ஒரு சோகமான வீடியோ போட்டார் இல்லையா, அந்த வீடியோல உள்ள ஃபேஸ் கட்டை எடுத்து த்ரிஷாவும் அவரும் வந்து தீபாவளி கொண்டாடுறாங்கன்ற மாதிரி ஒரு போட்டோ போட்டார்.
ஏண்டா அந்த அளவுக்கு நாங்கள் என்ன முட்டாளாடா? இதை பார்த்து நாங்கள் ஏமாறுறதுக்கு கேவலமாக தெரியுது. ஏஐ ஃபோட்டோ எப்படி இருக்கும், விஜயண்ணா மூஞ்சி எப்படி இருக்கும்னு
இது ஆல்டர்ட் வீடியோ, இது வந்து ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்கு.
நீ உன்னை நீயே தொலைத்து மனம் வாடுவாய். சுழலும் பூமி மேல் நீ போடும் ஆட்டம் இறுதியிலே நாடி உருகி தீ தின்று போகும்.
அவதூறு ஸ்ப்ரெட் பண்ணி ஒருத்தவங்க வளரக்கூடாது, இவரை பற்றி தப்பாக தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நீங்கள் ஐடிவிங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, அது வந்து மக்களுக்கு வந்து பிரயோஜனமாக வந்து மக்களுக்கு என்ன வசதியோ அதை வந்து பூர்த்தி செய்கிறதுக்கு நீங்கள் பண்ணியிருந்தா கூட, இப்போத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தா கூட உங்கள் மேலே ஏதோ ஒரு ஹோப்பாவது வந்திருக்கும், ஓட்டாவது கிடச்சிருக்கும். இப்படி பண்ணி எப்படி மொத்தமாக வந்து த யானை வந்து தன் தலைமையில மண்ணை வாரி போட்ட மாதிரி மொத்தமாக எவிடன்ஸ் கலெக்ட் ஆகுது. எப்படி அது? இந்த வாட்டி நீங்கள் வரமாட்டீங்கன்னு கிளியராக தெரிஞ்சிடுச்சு.
அங்கே போகிறோன்றது தெரிஞ்சு அந்த ஃபேமிலியை தூக்கிடுறாங்க. அதில் இந்த பாதிக்க நாற்பத்தோரு குடும்பத்தில் ஒரு மூணு குடும்பத்தை தூக்கிட்டாங்க போல இருக்கு. இதையே அரசியலாக்குங்கன்றேன்.
எதுக்கு எங்களுக்கு வந்து டிஎம்கே மாதிரியோ இல்லை மற்ற கட்சி மாதிரியோ எங்களுக்கு இது இதுலலாம் அரசியலாக விளையாட தெரியாது சார்.
எங்களிடம்
அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த அவங்க வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கணுமே தவிர்த்து அவங்கள பயமூர்த்தி அவங்கள வந்து எப்படி சொல்றது, அவங்க அவங்கள வந்து வேற ஒரு கட்டத்துக்கு வந்து தள்ள நாங்கள் விரும்பலை. நீங்க நீங்க சொல்றீங்களே இதுல அரசியல் பண்ணுங்கன்னு, எங்க எங்களை என்ன உங்களை மாதிரி நினைச்சீங்களா சொல்லுங்க? அப்படியே டிவி கேக்கா பேசிக்கிட்டு அப்படியே ஏடிஎம்க்கு வந்து என்னது சொம்பு தூக்கிக்கிட்டு எங்களால அப்படி இருக்க முடியாது. எங்களுக்கு என்ன ஒரு கட்சியை பத்தி பேசுறோமா, அந்த கட்சிக்கு ஆதரவா இருக்கோமா, அதான லாயலிட்டியை நாங்க காட்டுவோம், அவ்வளவுதான். எங்களுக்கு ஒரு கட்சியை வந்து அப்படியே சொம்பு சைட்ல சொம்பு வச்சுக்கிட்டு இன்னொரு கட்சியை வந்து என்னது தண்ணி தெளிச்சுக்கிட்டுலாம் எங்களால இருக்க முடியாது. அப்படி எங்களுக்கு பணமும் வராது.
வருவதாக வாக்களித்திருந்தார்கள். அதில் ஐந்து குடும்பங்களை காணவில்லை. செந்தில் பாலாஜி தான் கடத்தி வைத்திருக்கிறார் ஐந்து குடும்பங்களை. சொல்லுங்க, அது உங்களுக்கு பெருமை தானே?
நீங்க போய் சொல்லுங்க, போய் நியூஸ் சேனல்ல போய் சொல்லுங்க.
அதானே அரசியல்.
ஆல்ரெடி உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, நல்லா ஃபாலோ பண்ணுவாங்க. அன்ஃபாலோ பண்ணிட்டு ஓடுறாங்களா இல்லையான்னு பாருங்க. எஸ்ஓபி ஃபார்ம் பண்ணோம், எஸ்ஓபி ஃபார்ம் பண்ணோம்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே நம்ம டிஎன் கவர்மெண்ட்டு. ஸோ அதை இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். அதுக்கு ஒரு முடிவு காலம் வந்த மாதிரி தெரியல. ஸோ அது எப்போ ஆரம்பிச்சது சொல்லுங்க, எப்போ இந்த மாதிரி வந்து கேஸ் போட்டு ஆரம்பிச்சது? இன்னும் அவங்க வந்து இது பண்ணலை. நீங்க யாரு, எவ்வளோ பெரிய ஆளு டிஎன் கவர்மெண்ட்டு, நீங்க வந்து இவ்வளோ லேட் பண்ணலாமா சொல்லுங்க? ஆனா வந்து என்ன சொல்லியிருக்காங்க நம்ம சுப்ரீம் கோர்ட்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அதுக்கான டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் கேட்டு நாங்கள் வந்து சஜஷன் கேட்டு தான் நாங்கள் வந்து ஒரு முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. இல்லை இத்தனை நாள் நீங்க சஜஷன் கேட்டு தான் ஒரு விஷயத்த நீங்க பண்றீங்களா? என்னது இது? ஒன்றும் புரியல. ஒருத்தன் வளரக்கூடாது, ஒருத்தன் பேசக்கூடாது, ஒருத்தன் முன்னாடி வந்துடக்கூடாதுன்றதுக்காக என்னென்னலாம் பண்றீங்க? சீக்கிரமா வந்து எவ்வளோ சீக்கிரமா இன்னும் டென் டேஸ்க்குள்ள நீங்க சீக்கிரமா அந்த எஸ்ஓபி ஃபார்மை வந்து கோர்ட்ல வந்து அது கொடுக்கணும். ஸோ சீக்கிரமா அதை பண்ணுங்க. விஜயான பிரச்சாரத்துக்கு ரெடி ஆயிட்டு இருக்காரு, விஜயான பிரச்சாரம் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி சுப்ரீம் கோர்ட்ல இருந்தே நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஹாப்பியான ஒரு நியூஸை வந்து நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.